ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கல்பனா சிஸ்டருடைய செகண்ட் பேபிக்கு பர்த்டே. Wish happy birthday. உங்கள் பாப்பா நேம் என்னன்னு வந்து சொல்லுங்கள், நான் கேட்க மறந்துட்டேன். இன்றைக்கி பர்த்டே நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம்னா, இது லாஸ்ட் சாட்டர்டே நைட், அதுக்கப்புறம் சண்டே மார்னிங் ரொட்டீன் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன்.
சாதனா, சாதனா பாரு, இந்த கடிகாரம் திருப்பி ஓடவே இல்லை பாரு. அப்பா பேட்ரி வாங்கிட்டு வந்து போட்டு வந்து ஓடவே இல்லை பாரு. இந்த எதுக்கு இப்போ ஜடை பண்ணி வச்சிருக்கிற இந்த ஸ்க்ரீனில்? ஆ, என்னது டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்ட்டு ஜடை பண்ணி வச்சிருக்கியா?
டிஸ்கோ டிஸ்கோ டிஸ்கோ.
ஆ, நல்லாவா இருக்கு? ஏய், சாப்பிட்டுட்டு என்ன பாரு. அந்த ஊஞ்சலில் டேடி ட்ரெஸ் யூனிஃபார்ம் தொங்குது பாரு, அதை எடுத்துகிட்டு வந்து காஞ்சிச்சு ஹேங்கரில் மாட்டு. இந்த ஜடையை வந்து அவுத்து விடு. ஆ, ஏனோ பின்ன அதுக்கும் பின்ன சொல்கிறாரா? நல்லாவே இல்லை.
யார் சொன்னா வீட்டுல தானே இருக்கீங்க, வெளியே இருக்கீங்க?
நீ என்ன பேசுகிற நீ என்கிட்ட?
அதான் பேசுறேன்.
ஆ, இங்கே பாரு,
அம்மா இருங்க, நான் கீச்சன் காமிக்கிறேன், எனக்கு அது வேணும்.
அதெல்லாம் வாங்கி தரவே மாட்டேன். நீ தான் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிற.
ஆ, அது வேணும்.
நான் எதுக்கு உனக்கு எல்லாமே வாங்கி தரணும்?
இது
ஃபோன் எடுத்து உனக்கு எல்லாமே செலக்ட் பண்ணுற அளவுக்கு உனக்கு தெரியுது.
அம்மா தெரியுது.
ஏன் மூஞ்சி அப்படி போகுது?
ஆமா போகுது.
வெற்றிக்குட்டே படுக்கலாம், டைம் ஆயிடுச்சு.
எங்க போவேன்?
வா அம்மா கிட்ட வா, அம்மா கிட்ட வா.
சொல்லுங்க, என்ன தெரியுங்க? எங்க போடு, எங்க போடுங்க?
போ, பாத்ரூம் போயிட்டு வந்து படுங்க வாங்க.
ஐயோ ஐயோ,
வாய் கோணலாக போகுது. மேம் வந்து பார்ப்பாங்க, எல்லாமே பார்த்துட்டு தான் இருப்பாங்க. போ பாத்ரூம் போயிட்டு போ. டேடி போயிருக்கும் போதே ப்ரஷ் பண்ணிட்டு வந்துரு போ.
இன்னைக்கும் சொன்னாங்க மேம், வெற்றியை திட்டுனாங்க வீடியோ பார்த்துட்டு.
என்னன்னு
இந்த மாதிரி அந்த பெண்ணுக்கு தேவையில்லாம பெயிண்ட் எல்லாம் அடிச்சு வீணாக்குறாங்க. நான் சொன்னேன் நான் சொன்னேன் நான் அவன் அது மாதிரி அடிச்சுறது அடிக்கிறத அடிச்சுட்டு மறுபடியும் போய் கழுவிட்டாங்க.
அப்பா மேம் அந்த வீடியோ பார்த்துருக்குறாங்க. ஆ, கழுவிட்டான் தானே. கோயிலுக்கு வர போகிற வேலை இருக்கு சாதனா.
அம்மா
காலையில தலை குளிச்சுட்டு நான் சொன்னேன் பார்த்தியா, பின்ன மொதே சொன்னேன் சிக்கல் விழும் சாதனான்னு. கேட்குறீங்க அது?
அம்மா நீங்க நான் சின்ன வயசுல இருக்கும்போது
ஆ, அவ்வளோ முடி இருந்தால் எப்படி இருக்கும் சாதனா? நல்லா இருக்கும்.
அம்மா இருங்க, நான் வீடியோ கடும் காமிக்கிறேன்.
வீடியோ எடுக்கிறேன்,
ஓ, நீங்க குளிக்க போறது
அதெல்லாம் நான் எடுக்கல. டாடி வீடியோல தெரிஞ்சிடக்கூடாது, வீடியோ எடுக்கிறியான்னு வேற கேட்பாரு.
தோ இதுல இருக்கும்.
துண்டோட வந்தா நான் ஏன் உங்களை வீடியோ எடுக்கிறேன்?
அம்மா அக்காவோட பர்த்டே வீடியோ, அக்காவோட பர்த்டே வீடியோ எல்லாரும் அம்மா இதுல வரோம்.
நான் நீங்க துண்டோட வரும்போது நான் ஏன் வீடியோ எடுக்கிறேன்?
இப்ப அதை கூட வீடியோ எடுத்துக்கிட்டே பேசுறாங்க டாடி.
ஆ
போய் பல்லு விளக்கிட்டு போய்.
ஆ
இப்ப நல்லா தானே அது அதுக்குள்ளேயே பிரிச்சு விட்டாத. இதுதான் பேக்கை தூக்கிட்டு போகும்போது வரும்போது மாட்டுதுல்ல.
நான் தான் பிரிக்க சொன்னேன், அதனால தான் நான் பிரிக்க சொன்னேன்.
மறுபடியும் போட்டு சடைய.
தடை பண்ணாத சாதனா, முடிச்சு மட்டும் போட்டுக்கலாம். நான் சைடுல இல்ல இல்ல நான் கிச்சன்ல வச்சிருக்கிறேன்னா ரெண்டு சைடு கிளிப் கிளிப் போட்டு வச்சிருக்கிறேன், நான் அது மாதிரி போட்டு விட்டுறேன்.
அது நல்லா தான் இருக்கு.
நீ கம்னு இரு, நான் பண்ணிக்கிறேன். அதை
வா, ப்ரெஷ்ல எடுத்து வச்சு தரேன், வா வச்சுட்டு வா,
ஐயோ
இழுத்துட்டு போங்க, இழுத்துட்டு போங்க.
வச்சுட்டு வா.
ஐயோ
ஏய் போடா.
ஐயோ.
இங்க.
டைம் என்ன?
டென்
பத்து
டென் ஃபிஃப்டீன்
பத்தே கால் ஆயிடுச்சா?
பத்தே காலுக்கு
அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு வந்து நான் ஒரு ஒம்பதரை மணிக்கெலாம் வந்து சீக்கிரமாகவே வந்து படுத்துட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃபோன் பார்த்துட்டு இதுமாரி பசங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். டைம் போனதே வந்து தெரியல. பத்தே கால் ஆகிடுச்சு. மேக்ஸிமம் பத்து மணிக்கெலாம் எல்லாருமே வந்து படுத்துருவோம். நைட்டில் வந்து எப்போதுமே பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டி சாதனா ரெண்டு பேருமே வந்து ப்ரெஷ் பண்ணாமல் வந்து படுக்கக்கூடாது. அது சாதனா அப்பா எப்போதுமே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வெற்றிக்குட்டி வந்து ஒவ்வொரு நாள் வந்து அவனே விளக்கிட்டு வந்துடுவான், ஒவ்வொரு நாள் கொஞ்சம் கிறுக்குத்தனம் பண்ணுவான். இன்றைக்கி அவங்க தான் போய் அழைச்சிட்டு போய் ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து படுக்க வச்சாங்க. அன்றைக்கி நைட்டு அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் ரொம்ப வீடியோ எடுக்கல. இது அடுத்த நாள் காலையில் சண்டே அன்றைக்கி எடுத்தது. சண்டே அன்றைக்கி வழக்கம் போல் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சோம், ஒரு ஏழு மணி போல் தான். இன்றைக்கி சாதனா குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி எக்ஸாம் வந்து எழுதுகிறா. தேர்ட் எக்ஸாம் மதியமாக வந்து இருக்குது. பக்கத்தில் திருப்பூரில் தான் வந்து ஸ்கூலில் சென்டர் வந்து போட்டிருக்குறாங்க. நைன் தேர்ட்டிக்கு தான் அங்கே நம்ம அங்கே போகணும். டென் ஓ கிளாக் தான் எக்ஸாமு. ஒரு நைன் தேர்ட்டிக்கு அங்கே போனால் கரெக்டாக இருக்கும். இந்த எக்ஸாம் வந்து டூ ஹண்ட்ரட் மார்க்குக்கு காலையில் ஒன்று இருக்கும் ஃபஸ்ட் பேப்பர், மதியம் செகண்ட் பேப்பர் இருக்குது. ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு தான் வந்து முடியும். அவளை கொண்டு போய் அங்கே எக்ஸாம் சென்டரில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் மூணு பேர் வெளியில் வந்து கிளம்புறோம். எங்கே போனோம் வந்தோங்கிறலாம் அதை நான் நாளைக்கு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி அவளை கொண்டு போய் ஸ்கூலில் விடுற வரைக்கும் தான் நான் இன்றைக்கி வீடியோஸ் வந்து எடுத்திருந்தேன். காலையில் ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சிருமே ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் ஃபஸ்ட்டு தெருவாசல் வேலையை தான் வந்து பார்த்தேன். எப்போதுமே கீழ் வீட்டில் இருக்கிறவங்க வந்து கேட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருவாங்க. அங்கே இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெளியில் போயிருக்கிறாங்க. அதனால் நான் தான் வந்து எழுந்துச்சி வந்து கேட்டு ஓப்பன் பண்ணேன். கேட்டை லாக் பண்ணியிருக்கனால பாப்பா வந்து பார்த்துட்டு போயிருப்பாள். நான் இப்போ கோலம் போட்டு விட்டுட்டேன்னா அதுக்கப்புறமா அவள் வந்து ஃபுல்லாக பெருக்கி தள்ளிடுவாள். நான் இப்போ கோலம் போடுற இடம் மட்டும் தான் வந்து பெருக்கி தள்ளிட்டு கோலம் போட்டேன். அப்புறம் இப்போ ரீசெண்டாக இப்போ நம்ம இங்கே கீழே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம் இல்லைங்களா. அப்போ இந்த மல்லி செடியெலாம் ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணி விட்டுருந்தேன். அதில் இப்போ நிறைய வந்து துளிர் வருதுங்க. பார்க்கும்போதே ஆசையாக இருந்தது. இந்த வாட்டியாவது இதில் வந்து பூ வைக்குமா அப்படிங்கிறது ஆசையாக இருக்குது. தெருவில் வந்து கார்ப்பரேஷன் வாட்டர் வந்துட்டுருக்கு. அது நம்மளுக்கு அது வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் தண்ணி வரும். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னம்பிள்ளைக்கு வர மாதிரி வந்து விட்டுருக்குறோம். அப்புறம் நம்ம வாழை மரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொலை தள்ளி இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா இது வாழைக்காவா இல்லை வாழைப்பழமான்னு வந்து தெரியல. இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் தான் தெரியும். அது பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மூணு லேயர் கிட்ட தான் வந்துருந்தது. இன்னும் வந்து வரும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு அதுக்கப்புறம் இதை அடுத்த ஒரு ரெண்டு நாளே வந்து பார்த்திங்கன்னா குரங்கு வந்து அந்த வாழைப்பூ வந்து பிச்சு போட்டுடுச்சிங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அது ஒரு மூணு கண்ணு கிட்ட வந்துருந்தது, அவ்வளோதான். அது வாழைக்காவா வாழைப்பழமாங்கிறது கொஞ்ச நாள் ஆனால் தான் தெரியும். நம்ம வீட்டு வாசலில் இன்றைக்கி இந்த கொலை தான் வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா சாதனாக்கு பிடிச்ச மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தேன். அவள் கேட்டுகிட்டே இருந்தா அந்த வாட்டி இட்லி சுட்டு கத்திரிக்காய் கொஸ்து வந்து பண்ணுறேன். அதுவும் கத்திரிக்காய் கொஸ்து எப்போதுமே நான் வானலில் வதக்கிட்டு தான் வந்து செய்வேன். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கரில் தான் வந்து பண்ண போகிறேன். வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடியும். கத்திரிக்காய் கொஸ்து ரெசிபி இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆல்ரெடி தனியாகவே வீடியோ போட்டிருக்கிறேன். வானலில் பண்ணுற மாதிரி செஞ்சு ஷேர் பண்ணியிருப்பேன். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்து டேஸ்ட்டில் அந்தளவு பெருசாக டிஃப்ரெண்ட் இருக்காது. வானலில் நம்ம செய்யும் போது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக வந்து தேவைப்படும். நம்ம குக்கரில் செய்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகும். இது நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க. இப்போ நான் ரீசெண்டாக வந்து அமேசானில் வந்து காம்போ ஆஃபரில் வந்து ஒரு மூணு குக்கர் வாங்கினேன் இல்லைங்களா. அதில் ஒரு த்ரீ லிட்டர் குக்கர் தான் இப்போ ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவும் ரெகுலராக அதுவே யூஸ் பண்ணலை, அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணது தான். அது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த குக்கர் வெயிட்டுக்காக, அதாவது அடிபாகம் நல்லா கனமாக இருக்கிறதுக்காக அடியில் ஒரு பிளேட் வந்து அதில் பற்ற வச்ச மாதிரி இருந்தது. சரி மாடலே இப்படி தான் நினச்சிட்டு அதை நான் வாங்கிட்டேன். அதை நான் வந்து அடுப்பில் வச்சு யூஸ் பண்ண பண்ண அது அந்த ஹீட்டு ஏற ஏற அந்த அடியில் அந்த வெயிட்டுக்காக அந்த பிளேட்டு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அது அப்படியே வந்து அந்த ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா தனியாக அப்படியே கலண்டு வர மாதிரி சுற்றிரும் வந்து வீர விரிசல் விட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா அது அப்படியே தானாக போய் ஒட்டிக்கிற மாதிரி ஆகிடுது. அதை நான் எப்போயும் ஒரு வீடியோவில் கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். நிறைய சிஸ்டர் இதுமாரி இருக்கிறது யூஸ் பண்ணாதீங்க, சேஃப்டி இல்லைன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே நான் வந்து யூஸ் பண்ணாமல் தான் இருந்தேன். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சா வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே அந்த பிளேட்டு தனியாக கலண்டு வர மாதிரி இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு சமைக்கும் போது அப்படி இருக்காது. அதனால கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் சமைச்சிட்டு இருந்தேன். அதை இப்போ ஒரு பத்து நாளைக்கு இப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளேட்டு அப்படியே தனியாகவே பற்ற வச்சதை வந்து கழட்டிட்டு வந்துருச்சு. இப்போ காமிச்சேன் இல்லைங்களா, அதுதான் அது வெயிட்டுக்காக, அதாவது அடிப்பாகம் நல்லா கனமாக இருக்கிறதுக்காக அது பற்ற வச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம வாங்கும் போது கண்டிப்பாக இதுமாரி தனியாக அந்த பிளேட்டு வந்து பற்ற வச்ச மாதிரி இருக்கும், பார்க்கும்போதே தெரியும். அதுமாரி இருக்கிற குக்கர் வாங்காதீங்க. இதுக்கு நான் அந்த பிஜிஎன் கம்பெனியில் தான் அந்த குக்கர் வந்து நான் வாங்கியிருந்தேன். அது இதுமாரி கலந்து வந்தது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்னும் ரெண்டு குக்கர் இருக்குது, அதுவும் இப்படி தான் ஆகுமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேங்க. என்னோடய ரொம்ப நாள் ஆசை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து குக்கர் வாங்கி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வாங்கினது இப்படி ஆகும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒருவேளை இந்த காம்போ ஆஃபரில் வாங்கினதுனால குவாலிட்டியை கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டாங்களான்னு வந்து தெரியல. அந்த பிளேட் இருக்கும்போது நான் அந்த குக்கரில் சமைக்கும் போது கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டாலே அடி பிடிக்க ஆரம்பிச்சிது. ஆனால் இப்போ அந்த பிளேட்டு இல்லாமலே இப்போ நான் குக்கரில் வந்து இப்போ ரெண்டு தடவை சமைச்சு பார்த்தேன். ஹை ஃப்ளேமில் வச்சாலும் வந்து அடி பிடிக்கல. வெயிட் போட்டாலும் நல்லா வந்து சவுண்டு வருது. அதனால் இப்போ அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா இப்போ குக்கரில் தான் வந்து வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ அதை நான் வெயிட் போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். சைட் பை சைடு வந்து எனக்கு காஃபி போட்டு குடிச்சிக்கிட்டு இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டு மாவு வந்து பார்த்திங்கன்னா நேற்று அரைச்சது அப்படியே அந்த பாத்திரத்தோடவே வச்சுட்டேன், கிரைண்டர் பாத்திரத்துலேயே அதையும் வந்து மாற்றி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து இட்லி தட்டில் துணி போடாமலே தான் இட்லி ஊற்றிருக்கிறேன். அந்த இட்லி துணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழசாக போயிடுச்சு, பார்க்க அசிங்கமாக இருந்ததுனால திருப்பி அதை கட் பண்ணவும் இல்லை, மறந்து போயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ கட் பண்ண நேரம் இல்லைங்கிறதுனால அப்படியே டேரெக்டாக அந்த தட்டிலே ஊற்றிட்டேன்.
வெற்றி செல்லக்குட்டி, குட் மார்னிங். டைம் ஆச்சு, விடியாங்க விடியாங்க, டைம் ஆயிடுச்சு, எழுந்திருக்கலாம். பட்டுக்குட்டி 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 குட்டி பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி.
என்னது டீயா? டீயா வேணும்? எங்க பால் எடுத்துட்டு வந்தீங்களா இல்லையா? எடுத்துட்டு வரலையா? எடுத்துட்டு வரலையா? அப்படியா நம்ம போய் எடுத்துட்டு வந்து டீ போடலாம். அப்படியா அடி சொல்லும் தங்க மயிலு. நீங்க என்ன ட்ரெஸ் போட்டுக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அது மியூட்ல வைங்க. வெற்றிக்குட்டி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிளாக் கலர் பேண்ட் போட்டுட்டு வேற என்னது வந்து போட்டு வரீங்களா? ஆ செல்லக்குட்டி செல்லக்குட்டி செல்லக்குட்டி, ஷவரில் தலை குளிக்கிறீ இன்னைக்கு? ஆ தலை குளிக்கிறீங்களா? நல்லா கொஞ்சம் சுட சுட. ஆ சரியா? நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. பா போய் பால் எடுத்துட்டு வாடி அம்மாவுக்கு. அடி சொல்லும் இல்லை, நான் டீ போட்டு தரேன். பா பா. நீங்கள் இட்லி சாம்பார் கொஞ்சோண்டு இருக்கு, அது தொட்டு சாப்பிட போறீங்களா? கொஸ்து தொட்டு சாப்பிட போறீங்களா? கொஸ்து வேணுமா சாம்பார் வேணுமா? கொஸ்து வேணுமா சாம்பார் வேணுமா? அக்கா ஃபோனு. காலையில் எழுந்திருக்கும் போதே ஃபோனு, எழுந்திருக்கும் போதே ஃபோனு. என்ன ஏன் என்ன உதைக்கிற?
நான் கேட்ட கீச்சனே வாங்கிக்கிறேன்.
கீ செயின் தானே வாங்கி தரேன் வாங்கி தரேன். நீ ஏன் ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டே இருக்கிற நீ?
நான் கேட்கிறேன்.
சரி வா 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 வா,
அடுத்து நாங்க வரேன்.
பால் எடுத்துட்டு வா, அப்பதான் உனக்கு டீ கிடைக்கும். வா, டைம் ஆச்சு பாரு, மணி பாரு. ஐயோ இது ஓடவே இல்லை இன்னும். பாரு ஏழு நாற்பது ஆயிடுச்சு.
பசங்க ரெண்டு பேரையும் எழுப்பி அவங்கள கிளம்ப சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா மிஷினில் கொஞ்சம் துணி போடுறது இருந்தது, பெட்ஷீட்டு, பில்லோ கவர், அதுக்கப்புறம் இந்த ஷோஃபா கவர்லாம் வந்து போட்டு விட்டுட்டோம்னா நாங்கள் கிளம்புறதுக்குள்ளே அது வந்து துவைச்சிரும், காய வச்சுட்டு கிளம்பிடலாம். மிஷினில் வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பால் அன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் வந்தது. போய் பால் எடுத்துகிட்டு வந்து வெற்றிக்குட்டி எது டீ தான் ஃபஸ்ட்டு வேணும்னு கேட்டால் அவனுக்கு வந்து அது போட்டு கொடுக்கணும். நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சாதனா அந்த வீட்டுக்கு வெளியில் பில்டிங்கில் நம்ம கட்டுவோம் இல்லைங்களா, இந்த திஷ்டிக்கு இந்த பொம்மை இது கட்டுவோம் இல்லைங்களா, அது வந்து தகரத்தில் தான் நாங்கள் கட்டியிருந்தோம். அது ரொம்ப வெளுத்து போன மாதிரி ஆகிடுச்சு. அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அது மேலே வந்து white colour black colour paint அடிக்கணும். நேற்று ஃபுல்லாக ஒயிட் அடித்து வச்சுட்டு நம்ம பிளாக் வந்து அடிக்கணும். இது நேற்று காலையில் வந்து கீழே இருந்து வெத்தலை க செடியில் கொஞ்சமாக வந்து உடச்சிட்டு வந்து தனியாக இங்கே வச்சுருக்கிறேன். நான் என்ன தான் தனியாக இங்கே உடச்சிட்டு வந்து வச்சாலுமே வரமாட்டேங்குது. அது எத்தனையோ வாட்டி வச்சு வச்சு பார்த்துட்டு வரமாட்டேங்குது. இந்த வாட்டி அது வருமா என்னன்னு தெரியல. நேற்று காலையில் கொண்டு வந்து வச்சது. அது பாக்கெட் பால் இருந்தது நானும் சாதனப்பா வந்து போட்டு குடிச்சிட்டோம். பசங்களுக்கு வந்து இந்த பாலை தான் வந்து டீ போட்டு கொடுக்கணும். அதுக்குள்ளே நம்ம அந்த கொஸ்துக்கு வந்து இந்த எல்லாமே ரெடி பண்ணி குக்கரில் வச்சிங்களா, அதை ஒரு நாலு சவுண்டு வச்சு இறக்கிட்டு அதை இறக்குனதுமே இந்த பாலை வந்து காய்ச்சிட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பொடி தேவையானதெல்லாம் வந்து நான் முன்னாடியே அரைச்சி வச்சுருந்ததுனால பொடி அடிக்கிற வேலையும் இல்லை. நான் இந்த கொசுக்கான பொடி ரெசிபி வேணால் நான் தனியாக ஷேர் பண்ணுறேன்.
அது காலியானதுமே கண்டிப்பாக அதை நான் ஷேர் பண்ணுறேன். இந்த சாம்பார் பொடி, ரசப்பொடி, இந்த மற்றபடி இந்த பொடி ஐட்டம்லாம் நம்ம ஃப்ரீ டைமில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம சமைக்கும் போது அந்த டைமில் வந்து ரெடி பண்ண தேவையில்லை. நமக்கு சமைக்கிற வேலையும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டக்குன்னு வந்து முடியும். குக்கரில் அந்த சவுண்டு ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அது லைட்டாக வந்து மத்தெல்லாம் மசிச்சு விட்டுட்டேன். எப்போதுமே நான் வானலில் பண்ணும்போது தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த காயெல்லாம் வதக்குவேன். இந்த வாட்டி குக்கரில் பண்ணுறதுனால கடைசியாக தான் தாளிப்பு சேர்த்துருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. நல்லெண்ணெயில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்து தாளிச்சிருக்கிறேன். கூடவே இந்த கொஸ்துக்கு தேவையான அளவுக்கு அந்த கொஸ்து பொடி, அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் மெயினாக, அதுக்கு மெயினாக பெருங்காயம் போடணும். போட்டு நல்லா வந்து கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கிட வேண்டியதான். இதுக்கு எண்ணெய் வந்து ரொம்ப தேவைப்படாது குக்கரில் வைக்கிறதுனால. டிஃபன் வந்து ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். சாதனாக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தலைவாரி விட்டுட்டு இருந்தேன். ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து சொல்லிகிட்டு இருந்தீங்க, சாதனா வந்து ட்ராயிங்லாம் நல்லா பண்ணுறா, அவளுக்கு ட்ராயிங் கிளாஸில் வந்து போட்டு விடுங்களேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவள் வந்து பார்த்திங்கன்னா ஃபோனில் பார்த்தே அவள் வந்து நல்லா பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா. எனக்கு நான் ஃபோன்லேயே பார்த்து கற்றுக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவளுக்கு வெளியில் கிளாஸுக்கு போக இன்ட்ரெஸ்ட் இல்லை, மெயினாக டைமும் இல்லை. ஏன்னா ஸ்கூல்லேருந்து விட்டு நேராக டியூஷனுக்கு வந்து ஸ்கூல் ஹோம் ஒர்க்கு, டியூஷனுக்கு ஹோம் ஒர்க், அதெல்லாமே ஹிந்தி டியூஷன் போயிட்டுருக்கறனால, ஹிந்தி எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கனால அவளுக்கு சுத்தமாக டைமே இல்லை. அதனால் அவள் வந்து நான் டா கிளாஸ் போக மாட்டேன், நானே ஃபோன்லேயே பார்த்து நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டேன். டிஃபன் வேலை முடிச்சுட்டு நாங்களும் எல்லாம் ரெடியாகி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கடைசியாக தான் வெற்றிக்குட்டி வந்து நான் அப்பயே வந்து பால் ஆத்துறதுக்கு வேணாம், நான் சாப்பிட்டுட்டு குடிச்சிக்கிறேன் அப்புறம் சொல்லிட்டேன். அப்புறம் அவனுக்கு மட்டும் வந்து ஆற்றி கொடுத்தேன், சாதனா வேணான்னு சொல்லிட்டேன். பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. துணி வந்து ஓடி முடிஞ்சிருந்தது. சாதனா தான் போய் மேலே காய வச்சுட்டு இருந்தா. அதெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. சாதனா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எனக்கு பார்க்கும்போது எனக்கு க்யூட்டாக இருந்தா, ரொம்ப அழகாக இருந்தா. தலை குளிச்சதுக்கு அதுக்கும் பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு நல்லா அழகாக இருந்தா. அப்புறம் நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். இன்றைக்கி நான் வந்து இப்போ டி நகரில் ஸ்டிச் பண்ணிட்டு வந்த சுடிதார் தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து போடுறேன். எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடிதார்லாம் அடிக்கடி நம்ம விளாகில் வந்து பார்ப்பீங்க. ஏன்னா மற்ற பழைய சுடிதார்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழசாயிடுச்சு. இனிமேல் இதை தான் வந்து அடிக்கடி வியர் பண்ணுவேன். இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். சாதனா குட்டியை வந்து பார்த்திங்கன்னா நிறையா கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அவள் எக்ஸாம் சென்டரில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கொஞ்சம் வெளியில் போயிருந்தோம். எங்கே போயிருந்தோம் அப்படிங்கிறதுல நாளைக்கு விளாகில் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த விளாக் இதோட வந்து முடியுதும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.